திருப்பூரில் நடக்கும் வினோதம். குட்டிச்சாத்தான்களின் நடமாட்டமா? தெருவில் நடந்து செல்லும் பொழுதும் தானாக கற்கள் வந்து விழுகிறது. பீதியில் மக்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Tiruppur மாவட்டத்தில் உள்ள ஓட்டப்பாளையம் தான் குட்டிச்சாத்தான் நடமாடுவதா சொல்லப்படும் கிராமம். மர்மமாக ஏராளமான கற்கள் வீடுகளின் மீது வீசப்படுவதாகவும் கூறப்படுது. இந்த கிராமத்தில் ஏராளமான மக்கள் வசித்து வராங்க. இவங்க கூலி தொழில் மற்றும் விவசாயம் உள்ளிட்ட பணிகள்ல ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த கிராமத்தில் சில தினங்களா இரவு நேரங்களில் தானாக வீடுகளில் மீது மழை பொழிவது போல் கற்கள் பொழிந்து கொண்டிருக்கிறது. இரவு 7 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரை தொடர்ந்து கற்கள் விழுந்து கொண்டே இருக்கிறது. இது குட்டி சாத்தான்களின் வேலை என்று அந்த பகுதி மக்கள் நம்புகிறார்கள். இந்த கிராமத்தில் குட்டி சாத்தான்கள் நடமாட்டம் இருப்பதாகவும் இரவு நேரங்களில் அவைகள்தான் ஊர்களில் சுற்றி திரிந்து கற்களை வீடுகளின் மீது எறிவதாக அப்பகுதி மக்கள் நம்புகிறார்கள். அதற்கு ஆதாரமா வீடுகளின் மீது விழுந்த கற்களை சேகரித்து வைத்தும் காட்டுறாங்க. வீட்டின் கூரை மீதும் மக்கள் இளைப்பாற அமரக்கூடிய மரத்தின் அடியிலும் தெருவில் நடந்து செல்லும் பொழுதும் தானாக கற்கள் வந்து விழுகிறது. இரவு நேரங்களில் அந்த பகுதி மக்கள் வீடுகளில் இருக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. வீடுகளில் இருந்தால் தொடர்ந்து கற்கள் விழுந்து கொண்டே இருக்கிறது. இதனால் குழந்தைகள் மிகவும் பயத்தில் இருக்காங்க. பகல் நேரத்துல வெளியில் தனியா செல்வதற்கு குழந்தைகள் மிகவும் பயப்படுறாங்க. இதன் காரணமா அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் அனைவரும் பகல்ல தங்கள் வீடுகளிலும் மாலை 6 மணி ஆனதுன்னா ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றாக கருப்பனார் கோயிலுக்கு வந்துடுறாங்க. அங்கு அனைவரும் சேர்ந்து உணவு சமைத்து சாப்பிட்டு அங்கேயே தங்கி இரவு நேரத்தை கழிக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் இன்று என்ன நடக்குமோ, குட்டிச்சாத்தான் நம்ம வீட்டை என்ன பாடுபடுத்துமோ என ஒவ்வொரு நாளும் அச்சத்திலேயே அதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். கிராமத்தில் உள்ள குழந்தைகள் இரவு நேரத்தில் தூங்காம தவிக்கிறாங்க. அவர்களை தூங்க வைக்க பெற்றோர்கள் இரவு முழுவதும் கண் விழித்து தங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கிறாங்க. இப்படி இரவு முழுவதும் கண் விழித்து விட்டு மறுநாள் காலையில் வேலைக்கு செல்ல முடியாமல் மிகவும் சிரமப்படுகிறார்கள் அந்த கிராம மக்கள். உண்மையிலேயே இது குட்டிச்சாத்தான் நடமாட்டமா, குட்டிச்சாத்தான் பெயரில் இருக்கும் குள்ள நரிகளா என்பது கிராமத்தில் உள்ளவர்களிடையே குழப்பமாவே இருக்குது. அந்த பகுதியில் உள்ள இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து இரவு நேரங்களில் ரோந்து பணியில ஈடுபட்டாங்க. ஆனா அவர்கள் பிடிப்பதென்னவோ கற்கள் தானே தவிர வேற எதுவும் கிடைக்கல. இதன் பின்னரே குட்டிச்சாத்தான் தான் என மக்கள் நம்ப தொடங்கிட்டாங்க. குடும்பத்துடன் கோயிலில் தஞ்சமடைந்தது மட்டுமல்லாம இப்பொழுது பகல் இரவு என நாள் முழுவதுமே கோயில்ல கழிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. இதே போன்று இந்த கிராமத்தில் 4 வருடங்களுக்கு முன்பு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு வீட்டின் மீது மட்டும் தினமும் கற்கள் விழுந்து கொண்டே இருந்திருக்குது. அவங்க தங்களோட நிலம், தோட்டம் உள்ளிட்டவற்றை விட்டுட்டு அங்கிருந்து காலி செய்து வேற இடத்துக்கு குடி போயிடுறாங்க. தற்பொழுது மீண்டும் அந்த கிராமத்தில் உள்ள அனைத்து வீடுகளின் மீதும் கற்கள் மழை பொழிந்து வருவதால மக்கள் அச்சத்துல இருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து அந்த பகுதி மக்கள் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் புகார் தெரிவிச்சிருக்காங்க. வீடுகளின் மீது வந்து விழுந்த கற்களை சேகரித்து காவல்துறையினரிடமும் காண்பித்திருக்காங்க. இதனை அடுத்து வீடுகளின் மேல் எங்கிருந்து கற்கள் விழுகிறது என்பதை கண்காணிக்க காவல்துறை அதிகாரிகள் பொதுமக்களுடன் இணைந்து அதிரடி நடவடிக்கையும் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஓட்டப்பாளையம் கிராமம் முழுவதும் 6 இடங்களில் சிசிடிவி கேமராக்கள், 20 போக்கஸ் லைட் பொருத்தப்பட்டிருக்கு. ராட்சச கிரேன் ஒன்றும் வரவழைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் காவல்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என அனைவரும் இணைந்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுட்டு வராங்க. கிரேன் மூலம் ட்ரோகன்களை பறக்க விட்டும் கண்காணிச்சுட்டு வராங்க. இவர்கள் அனைவரும் விடிய விடிய கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு இருந்த பொழுது எந்த கற்களும் வீடுகளின் மீது விழவில்லை. எனவே மர்ம நபர்கள் தான் மறைவான இடத்தில் பதுங்கி இருந்து கற்களை வீசி இருக்கலாம் என காவல்துறையினரும் சந்தேகப்படுறாங்க. அவர்களை பிடிக்கும் நடவடிக்கைகளும் மேற்கொண்டிருக்காங்க. கிராமம் முழுவதும் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த நிலையில் குட்டிச்சாத்தான் பீதியால் பொதுமக்கள் அங்குள்ள கருப்பனார் கோவிலில் சிறப்பு வழிபாடும் செய்திருக்காங்க. ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பு இது போன்று வீடுகளின் மீது கற்கள் விழுந்தது. அதே போல் இப்பொழுதும் நிகழ்ந்துள்ளதால் கிராமத்திற்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் இருக்க சிறப்பு வழிபாடுகளை நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சில நாட்களா தூக்கத்தை தொலைத்த மக்கள் தற்பொழுது கண்காணிப்பு பணியால் கற்கள் விழாததாலும் நிம்மதியா தூங்குறாங்க. குட்டிச்சாத்தான் நடமாடுவதா ஒரு கிராமமே அச்சத்தில் உறைந்திருக்கு. வீட்டை விட்டு வெளியேறாமல் இரவு நேரங்களில் கோயிலில் தஞ்சம் அடைந்திருப்பதும் தற்பொழுது நடந்திருப்பது நமக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்துது. இது போன்ற நிகழ்வுகள் எதனால் நடக்கிறது என்று ஆய்வு செய்து காவல்துறையினர் பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்தணும். அந்த பகுதி மக்கள் கிராமத்தை விட்டு வெளியேறாமல் இருக்க வழிவகை செய்ய வேண்டும்.
மர்ம நபர்கள் தொடர்ந்து இதுபோல் ஈடுபடுகின்றன. இதில் உள்ள மர்மங்கள் என்ன? மர்ம நபர்கள் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகளை ஏன் நடத்துறாங்க? இதில் உள்ள மர்மங்கள் என்ன என்பதை விரைவில் காவல்துறையினர் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.